அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஐயா, நாங்கள் எங்கள் உலகத்துக்கு வந்தோம். வந்து அப்பா அம்மா கிட்ட கேட்டோம், ஊரில் இருக்கிற விஷயம் எல்லாம் கேட்டவங்க தெரிஞ்சதெல்லாம் சொன்னாங்க. மறுபடி ஸ்கூலுக்கு போனோம். ஸ்கூலில் வயிற்று பொழைப்புக்காக படித்தோம். படித்து இந்த உலகத்தில் வாழும்போது இன்பமும் வந்து துன்பமும் வந்தது. ஆனால் அது எப்படி வாழ்க்கையில் எடுத்துக்கணும்னு தெரியாமல் கோயில் கோயிலாக சுற்றினோம். சுற்றி எந்த பயணமும் நம்மளுக்கு கிடைக்கல. ஆனால் இங்கே வந்து இங்கே உபதேசம் வாங்கி இப்போ வாழ்க்கையில் இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் நம்மளுக்கு எந்த கவலையும் இல்லை. வாழ்க்கையில் அமைதி நிறையா வந்திருக்குது, தைரியமும் வந்திருக்குது, நம்ம குடும்பம் காப்பாற்றுற திறமையும் வந்திருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
இது எதனால் வந்தது ஐயா?
மனிதனுடைய மூச்சு வெளியே போச்சுன்னா பயம் வரும். மனிதனுடைய மூச்சு உள்ளே அடங்குச்சுன்னா தைரியம் வரும். இது ரெண்டும் மாறி மாறி இயற்கையாக நடக்கிற விஷயம், அவங்க பண்ணுறதில்லை. ஆனால் இப்போ நீ என்ன பண்ணுற, இது இப்போ உபதேசங்கள் வாங்கி பாடங்கள் பண்ணி அந்த மூச்சு அப்படியே உள்ளே அடங்குது. அடங்கும் போது இன்பம் இல்லை, துன்பம் இல்லை, அமைதி கிடைக்குது. மனித வாழ்வு இந்த உலகத்தில் பிறந்ததை அவன் அமைதியாக வாழணும்னு தான் வந்தான். ஆனால் உலகத்தை அவன் பார்த்த உடனே அவன் அமைதியை இழந்துட்டு ஆரவாரத்தில் இறங்கிட்டான். ஆரவாரத்தில் இறங்கந்தால அவன் அமைதி போய் ஒரு 5 நிமிஷம் சந்தோஷம் கிடைக்குது, ஆனால் 5 நாள் துக்கம் கிடைக்குது. இந்த 5 நாள் 5 நிமிஷம் சந்தோஷமும் வேணாம், 5 நாள் துக்கமும் வேணாம், நான் எப்பவுமே அமைதியாக இருந்தால் போதும்னா உன்னையே நீ பார்த்தீங்கன்னா அந்த அமைதி கிடைக்கும். உன் மூச்சையே நீ கவனிக்கணும். அதனால தான் சொன்னான், வந்ததிலும் போனதிலும் மனத்தை வையேன்னா. உன் மூச்சு வருது போது, அது மேலே உன் மனசை வை, உனக்கு அமைதி கிடைக்கும். உலகத்து மேலே வச்சு மனசை வச்சேன்னா உன் அமைதி இழந்துருவ அப்படின்னா இப்போ உனக்கு அந்த அமைதி கிடைச்சிருக்குதுப்பா.
ஐயா, எனக்கு இந்த தமிழ் மொழியை கூட நிறையா தெரியாது. நான் எங்கோ அங்கே பெங்களூரில் இருக்கிறேன்.
சரி,
அதே மாதிரி இந்த உலகத்தில் எல்லா மூலையிலேருந்து இங்கே சீடர்கள் வராங்க. இந்த உலகத்தில் இருக்க எல்லா மூலையிலேருந்து சீடங்கள் வராங்க. ஆனால் அவங்களுக்கு இந்த இடத்துக்கே ஏன் ஐயா வரணும்? அவங்க இந்த இடத்துக்கு ஏன் தேடி வரணும்?
இந்த
நான் என்ன மாதிரி
இது மாதிரி ஆசிரமங்க 1,00,000 ஆசிரமங்க இந்தியாவில்
ஆமாய்யா, நான் பார்த்துருக்கேன், நிறையா இருப்பேன்.
இருக்குது இல்லை?
ஆமாய்யா.
இங்கே வந்து மிஞ்சி மிஞ்சி இருந்தால் என்ன ஒரு 1500 பேர் இருப்பாங்களா, இல்லை 1000 பேர் இருப்பாங்களா?
இருப்பாங்க இருப்பாங்க.
ஒவ்வொரு ஆசிரமத்தில் 1.5 லட்சம் பேர் உட்காந்துங்கிறேன்னா அங்கே ஏன் வந்தாங்கன்னு போய் கேட்க முடியுமா நம்ம?
அல்ல.
அவங்களுக்கு தெரிஞ்ச இடம் இது, இங்கே வந்தாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச இடம் இது, அங்கே போகிறாங்க. இதை நம்ம ஏன்ற கேள்வியே கேட்க முடியாது. நம்ம எதுக்கு போகணும், நம்ம எதை தெரிஞ்சுக்கணும், நம்ம எதை அடையணும், நம்மளை யோசிங்க, உலகத்தை யோசிக்காதீங்க. உலகத்தை நம்ம மாற்றிட முடியாது.
சரி.
அதனால் உலகம்ன்றது ஒவ்வொரு ஒரு பொருள். இப்போ மார்க்கெட்டுக்கு நீ போகிற, மார்க்கெட்டில் ஒரு கடையில் கீரை விற்கிது, ஒரு கடையில் முள்ளங்கி விற்கிது, ஒரு கடையில் உருளைக்கிழங்கு விற்கிது, ஒரு கடையில் வெங்காயம் விற்கிது.
ஆமாய்யா.
ஆனால் எல்லாரும் போன உடனே 4 பொருளும் எல்லாருமே வாங்குறோமா?
இல்லையா.
ஒருத்தன் உருளைக்கிழங்கு வாங்குறான், ஒருத்தன் வெங்காயம் வாங்குறான், ஒருத்தன் கீரை வாங்குறான், ஒருத்தன் முள்ளங்கி வாங்குறான். அவன் மனசுக்கு கிடைச்ச மாதிரி வாங்கின்னு போகிறான். இப்போது ஆன்மீகம் இப்போ அப்படி போய் நிற்குது. நமக்கு என்னத்துக்கு அந்த வம்பு? நம்ம என்ன சொல்லணுமோ அதை சொல்லுவோம், நம்ம என்ன செய்யணுமோ அந்த மக்களுக்கு அதை செய்வோம். அதை தான் நம்ம குறிக்கோளாக இருக்கணும். ஊரை பற்றி நம்ம யோசிக்கவே கூடாது, நமக்கு தேவையும் கிடையாது. எவனாவது எதையாவது பண்ணின்னு போட்டோம். நம்ம என்ன பண்ணுறோம் இந்த மக்களுக்கு? நம்மளால் நம்ம வாழுங்காலம் வரைக்கும் என்ன செய்ய முடியும், நன்மையை என்ன சொல்லிக் கொடுக்க முடியும், அதை சொல்லிக் கொடுப்போம்.
சரியா.
வந்து விவரம் சொன்னீங்க, அதை நான் கேட்டேன். 2020 கேட்டேன். கேட்டவொடனே ஐயா சொல்கிறாரு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சாமியை கும்பிடல, 5 பஞ்சபூதத்தை தான் கும்பிட்றீங்க அப்படின்னு சொன்னீங்க.
சரி,
நீங்கள் சொன்ன உங்கள் வீடியோ எல்லா வீடியோ நான் பார்த்தேன். பார்த்துட்டு ஐயா சொல்கிறது கரெக்டான வழி, நம்ம அந்த வழியில் போகணும் அப்படின்னு சொல்லி வந்தேன் ஐயா. வந்து 4 உபதேசம் வாங்கியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்,
மனசுக்கு வந்து ரொம்ப நிம்மதியாக இருக்குது. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் வந்து பாடம் பண்ணுறதுனால வந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு தெம்பு கிடைக்கிது ஐயா. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது நீங்கள் சொன்னதுனால தான் வந்து இப்போது எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி எனக்கு கிடைச்சிருக்கு ஐயா. அது உங்களால் தான் ஐயா.
சந்தோஷம்,
உங்களோட பேச்சு தான் எனக்கு வந்து ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த மனுஷனுடைய நிலை எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒரு சந்தோஷம் வருதுன்னா அவன் மனசு தன்னறியாமே ஒரு உணர்ச்சியில் வசப்பட்டுடும். அதே நேரத்தில் ஒரு துக்கம் வருதுன்னு சொன்னால் அவன் தன்னறியாமே விழுந்துடுவான். ஆனால் இந்த பாடத்தினுடைய வலிமை என்ன? அந்த எந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் பார்த்துக்கலாம் போட கடவுளுங்கிறான்ற ஒரு நம்பிக்கையை உண்டாக்கிடும், மனோதிடத்தை உண்டாக்கும். எதையும் சந்திக்க முடியும், சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் வரும். அதுதான் இந்த பாடத்தினுடைய சிறப்பு. ஆனால் இந்த பாடம் அவங்களுடைய மனநிலையை மாற்றிட உறுதி பண்ணிடும்.
அந்த உறுதியோட மனுஷன் வாழும்போது ஒவ்வொரு செயலையும் சீரான முறையில் செய்வான். ஆனால் மனம் தள்ளாட்டம் வரும்போது அவன் செய்யறது அவனுக்கே நம்பிக்கை இல்லை, இது செய்கிறோம் சரியா வருமா, சரியா வராதா, இல்லை என்ன மாட்டிப்போமா அப்படின்ற எண்ணம் வரும். இந்த பாடம் பண்ணுறவனுக்கு அது வராது. செய்கிற வந்தா வரட்ட வர பண்ண போட்டோம் அப்படின்ற தைரியம் வரும். அதுக்காக தான் இந்த பாடத்தை பண்ணுங்கன்னு பேசிங்கிறப்ப உனக்கு அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்பட்டது ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கு.
ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மா.
அப்புறம் ஐயா ஒரு இடத்துல சொல்லுவார், இப்போ முஸ்லீம் கோயிலுக்கு போகிறாங்க, அந்த சாமியெல்லாம் பக்தியாக கும்பிட்றாங்க, அவனும் செத்து தான் போயிடுறானா.
ம்
அப்போ கிறிஸ்டின்கிறாங்க, சர்ச்சுக்கு போகிறாங்க, அவனும் செத்து போயிடுறான்.
ஆமாம்,
நம்ம இந்து கோயிலுக்கு போகிறவங்க எல்லாம் செத்து போயிடுறாங்க. அப்போ சாவாமல் இருக்கிறதுக்கு என்ன தான் பண்ணணும்?
கோயிலுக்கே போகாமல் இருக்க வேண்டியதுதான். ஏன்னு சொன்னால் எல்லாரும் அந்த மதத்தில் என்ன சொன்னாங்களோ அதை தான் செய்கிறாங்க.
ஆமாம்
இப்போ ஒரு முஸ்லீம் இருக்கிறாங்க, அந்த மதம் சொன்னதை மாற்றி அவங்களால செய்ய முடியுமானா வாய்ப்பே கிடையாது.
ஆமாம்
அந்த மதம் என்ன சொல்லிச்சோ அந்த கோட்பாடை படி தான் அவங்க வாழ்வாங்க. அப்போ அவங்க அந்த மதம் சொன்ன கடவுளை வழிபடுறாங்க.
ஆமாம்
நம்ம இந்து மதத்தில் நமக்கு ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. அதைப்படி சிவனை போனால் நீ இப்படி தான் கும்பிடணும், சிவனுக்கு வில்வத்தை மட்டும் தான் போட முடியும், பிள்ளையாருக்கு எருக்கம்ப செடி தான் போட முடியும், துளசி போட்டுறாதப்பா, துளசி பெருமாளுக்கு, இவர்கிட்ட போனால் உனக்கு பாவம் வந்துடும்.
ஆமாம் ஆமாம்
அப்போ ஒரு வழிமுறையை நிவர்த்தி பண்ணாங்க. இதெல்லாம் என்னது? அந்த மதம் சொன்ன கடவுளை கும்பிடுது. ஆனால் உண்மை கடவுள் அப்படின்னு சொன்னால் இந்த மதத்துக்கு அப்பாற்பட்டது தான் உண்மையான கடவுள்.
ஆமாம். கடவுள்.
மதம் சொல்கிற எல்லா மதத்தை கும்பிட்ற, மதத்தை வழிபாடு பண்ணுற எல்லாரும் செத்து தான் போகணும்.
ஆமாம்
ஏனால் மதமானது இந்த உடலும் இந்த மனசும் மட்டும்தான் வழிபடுது, உயிர் ஒரு நாளும் வழிபாடு செய்யலை.
ஆமாம். சரி.
உயிர் வழிபாடு செய்யக்கூடிய ஒரே விஷயம் மகன்கள் சொன்னக்கூடிய பாதம். அங்கே மனசும் வேலை செய்யலை, மன வழிபாடு கிடையாது, உடல் வழிபாடு கிடையாது, உயிர் வழிபாடு பண்ணுது.
ஆமாம் ஆமாம்.
அப்போது இந்த உயிர் வழிபாடு பண்ணால் அதுதான் தெய்வ வழிபாடு. அதை யாரும் பண்ணாதனால எல்லாரும் சாவறான் சாமி.
சரி.
அப்போ சாகக்கூடாதுன்னு யாரும் நினைச்சால் அவங்க தன்னோட உயிரை தன்னை எது காப்பாற்றினுக்குதோ அதை நோக்கி அதை வழிபட தெரிஞ்சால், அது வழிபட சொல்லி அதை நின்னால் அவங்க மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வாங்க.
ஆமாம் ஆமாம். சரி.
சரிங்களா? வள்ளலார் வந்து சின்ன வயசு, அவர் படிக்கலை. ஆனால் அவங்க அண்ணன் வந்து பெரிய பாகவதர், அவர் வந்து மிகப்பெரிய சொற்பொழிவாளர் மாதிரி இறைவனை பற்றி பிரசங்கமாக பண்ணுவார். இவருக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் எதுவும் தெரியாமல் இருந்தால் கூட அவருக்கு ஒரு ஞானம் கிடைக்குது. ஞானம் கிடைச்சி என்ன பண்ணுறாரு, ஒரு வருஷத்தை தேர்ந்தெடுத்துக்கின்னு நீ என்னப்பா பண்ண போகிறேன்னு அம்மா கேட்குறாங்க. இவருக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. அவங்க அண்ணி கேட்குறாங்க, நீ என்ன பண்ண போகிற? அவங்க அண்ணன் அண்ணி கேட்குறாங்க. என்ன ஒன்றும் பண்ணுற ஐடியா இல்லை, எனக்கு ஒரு கண்ணாடியும் ஒரு விளக்கும் கொடுத்துருங்க, நான் அந்த மாடிப்படியில் உட்காந்துக்கிறேன். மாடிப்படியில் உட்காந்துன்னு அவர் என்ன பண்ணுறாரு, தன்னையே தான் பார்க்குறாரு. ஒரு விளக்கை ஏற்றி வச்சு அந்த கண்ணாடிக்கு முன்னாடி தான் உட்காந்துன்னு தன்னை நோக்கி தவம் இருக்கிறாரு.
அவரோட பாடல்களெல்லாம் பார்த்தோம்னா பிள்ளையார்லேருந்து முருகனுக்கு அவரை மாதிரி பாடல் யாரும் படிக்கவே இல்லை. அவ்வளோ பெரிய மாலையெல்லாம் படிச்சிருக்காரு. ஆனால் முருகன்றது உண்மைன்னு சொன்னவர், தன்னை கண்ணாடியில் முருகன் உருவம் தெரிஞ்சுதுன்னு சொன்னவர். அப்போ பார்த்துட்டார்ல முருகனை, பார்த்தவர் ஏன் பின்னாடி இல்லைன்னாரு? இங்கே பார்த்தது உண்மைதான், ஆனால் பின்னாடி அவரோட நிலை உயர உயர யாருமே உண்மை இல்லைப்பா, இந்த ஜோதி மட்டும்தான் உண்மை, இதை பிடிச்சிக்கோ அப்படின்னாரு. யார் பார்த்தவரே மாத்துறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் சாமி? பார்த்த காட்சிகள் வந்து அவரோட பயிற்சினால வந்த காட்சிகள். ஒரு உன் மனசு என்ன நினைக்குதோ அது காட்சியால் வரும். நமக்கு அந்த மாதிரி பாடங்கள் இருக்கு. அந்த பாடங்களை பண்ணிட்டு நமக்கு அனுபவங்கள் சொன்னவங்களும் இருக்கிறாங்க. ஐயா சிவனோட வடிவம் வருதுங்கய்யா, சிவனுக்குள்ளேருந்து ஐயா வராரு, யாரு? பாடம் பண்ணிட்டு. அந்த மாதிரி பாடங்கள் நமக்கும் இருக்குது, புரியுதுங்களா? அப்போ இதே பாடங்கள் கண்ணாடி முன்னாடி அவர் நின்று பார்த்ததுனால முருகனோட வடிவம் தெரியுது. ஆனால் அந்த பாடத்தெல்லாம் வாங்கி மேல்நிலைக்கு போனவொடனே முருகனும் இல்லை, சிவனும் யாரும் இல்லை, ஜோதி மட்டும்தான் பாடம், அது மட்டும்தான் உண்மை. அப்போது உண்மை நோக்கி மத வழிபாடை தாண்டி யாராவது போகிறாங்கன்னு சொன்னால் அவங்கெல்லாம் இந்த சாகாமல் உண்மையாக வாழறதுக்கு, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நிலைச்சி வாழறதுக்கான வழியை பிடிச்சவங்க.
ஆமாம்.
மற்றவங்க எல்லாம் சாக போகிறாங்க சாமி. ஏன்னா எல்லாரும் தனக்கு வெளியே கடவுளை நோக்கி போகிறவங்க.
ஆமாம்.
நாம் மட்டும்தான் வெளியே கடவுள் இல்லை, நீ தான் கடவுள், உனக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறான். அப்போது தன்னைத்தான் நோக்கி யார் போகிறாங்களோ அவங்கெல்லாம் இன்றைக்கி இல்லைனாலும் இந்த பிறவிலலாம் எந்த ஒரு பிறவியில் அவங்க மரணம் இல்லாத வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. மற்றவங்க எல்லாம் சாக தான் போகிறாங்க.
சரி, ஆத்மா.
ஆத்மா சார்.
அப்புறம் நம்ம இப்போ சம்பாதிக்கிறாங்க, நிறைய பொருள்கள் எல்லாம் சம்பாதிக்கிறாங்க.
ஆமாம்.
இந்த தேவையில் சம்பாதிக்கிற பொருள் எல்லாம் தான தர்மத்துக்கு யூஸ் பண்ணலாமா?
எது தீய வழியில்?
ஆமாம், தான தர்மம் யூஸ் பண்ணலாமா?
ஆ ஆ
அது செய்தால் கூட அது யாருக்கு போய் சேரும்?
ம்.
செய்கிறவங்களுக்கு செய்யறோமா? இல்லை அது ஏமாத்திர வாங்கிட்டு இப்போ வந்து நான் ஒரு காசு ஒரு 100 ரூபா என்கிட்ட இருந்து ஏமாத்திட்டுங்க, எனக்கு சேருமா உங்களுக்கு சேருமா?
இது நம்ம யாருக்குமே சேராது.
ஆமாம்.
ஒரு பொருள் என்னோட உழைப்பில் வந்தால் மட்டும்தான் அதனால் விளையக்கூடிய பயன் என்னை வந்து சேரும்.
ஆமாம்.
இது அடுத்தவங்க கையிலேருந்து வாங்கி நான் பண்ணேன்னு சொன்னால் அந்த பலன் ஒரு நாளும் எனக்கு வராது. அந்த புண்ணியம் எல்லாம் யார் கொடுத்தாங்களோ, நீ பேரை இதை கொடுத்துட்டாங்க, அந்த அம்மா பேர் கூட சொல்லாமல் போய்க்கிறாங்க. இப்போ இதை பண்ணால் பேரை இறைவன் எழுதிட்டான். இங்கே நோட்டில் எழுதுனால அவங்க போக போகிறதில்ல, இறைவன் எழுதிட்டான். அவங்களோட சொந்த உழைப்பில் ஒரு அமௌண்ட்டை எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்போ இறைவன் எழுதிட்டான், ஒரு நல்ல காரியத்துக்கு இந்த அம்மா தன்னோட உழைப்பில் எனக்கு கொடுத்துட்டாங்க, நான் இந்த நோட்டு ஒரு நாள் கிழிஞ்சு போயிடும், அவன் நோட்டில் இருந்தது என்றைக்குமே கிழியாது. அப்போது தான் சொந்த உழைப்பில் பண்ணால் அது புண்ணியமாக அவங்கள என்றைக்குமே காப்பாற்றும். அடுத்தவங்க காசுலேருந்து வாங்கி பண்ணால் அந்த புண்ணியம் யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு போகும். பண்ணக்கூடிய ஒரு நாளும் எனக்கு வந்து அது சேராது. ஆனால் பாவத்தில் வந்து சேரும்.
நீ பாவப்பட்ட காசாக இருந்தாலும் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், இப்போ தான் எனக்கு புத்தி வந்தது, ஆனால் என்கிட்ட செல்வம்லாம் இருக்குது, நான் இப்போ தர்மம் பண்ணலாம், ஆனால் அது பாவப்பட்ட பணமானா இந்த தர்மம் நீ பண்ணால் அதுக்கும் ஒரு புனிதம் வரும்.
ஆமாம்,
ஆனால் தான் என்ன பண்ணிட்டாங்க, இந்த கிரகணம் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, அருகம்புல்லை எடுத்து வந்து எல்லாத்தையும் போட்டு வைப்பாங்க. ஏன்னா கிரகத்தோட கதிர்வீச்சு எல்லா பொருளையும் கலந்துருக்குது. அந்த கதிர்வீச்சை கிரகிக்கக்கூடிய சக்தி இந்த அருகம்புல்லுக்கு இருக்குது. அது தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்க, போடுறாங்க. அப்போது உன்னோட பாவத்தை அழிக்கணும்னு உனக்கு புத்தி வந்துச்சுப்பா. புத்தி வந்ததுன்னா நீ பயணம் பண்ணணும். பயணம் பண்ணி இதை கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்தால் இந்த பாவங்கள் தீர்றதுக்கான வழி தானாக அமையும். அப்போ பாவம் பண்ண தெரிஞ்சிச்சா தர்மத்தை பண்ணுங்க. பாவம் பண்ணிட்டேன் பாவம் பண்ணிட்டேன்னு அழுதுனதுனால ஒரு பயணம் இல்லை. சரி, இனிமேலேருந்து நம்ம புண்ணியத்தை பண்ண ஆரம்பித்தால் அதுக்கான ரிசல்ட் அருமையாக வரும்.
சரி. அப்புறம் நம்ம பாடம் வாங்குறப்ப எல்லா இப்போ 1வது பாடத்துலேருந்து 4வது பாடம் வரைக்கும் வாங்குறோம். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஜோதி தெரியல சாமி, நாதம் தெரியல சாமின்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம்,
அப்புறம் நாதம் வரலன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பாடத்தின் மேலே தப்பா, இல்லை அவங்கக்கிட்ட சரக்கு இல்லையா, இல்லை பாடம் சரியாக பண்ணலையா?
சரக்கு இல்லையா?
ஆமாம், ஒன்றுமே இல்லை. என்ன கேட்டால் எது கேட்டாலும் உள்ளுக்கு போகிறாங்க.
ஆ
பாடம் இப்போ டெஸ்ட் பண்ணால் என்னென்னவே சொல்கிறாங்க. முன்னாடி வந்து நின்றுச்சுன்னு சொல்கிறாங்க, பின்னாடி வந்து நின்றுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன கேட்டாங்களா, எனக்கு இப்படியே சொல்லி தரேன்னு சொல்கிறாங்க. நம்ம குருமார் அப்படி யாரும் சொல்லி தர மாட்டாங்க, கரெக்டாக சொல்லி தருவாங்க. அவங்க என்ன தான் பண்ணுறாங்க எனக்கு ஒன்றும் புரியல. அதனால் ஓப்பனாக சொல்லிட்டாங்க. நிறைய பேருக்கு பப்ளிக் கேட்க வரலாம், மற்றவங்களாம் யூஸ் ஆகும்.
அதான் இவங்களெல்லாம் வந்து அப்படியே அப்படி சூழ்னோடனே அப்படியே ஒரு கும்பல் கூட சாயணும், இப்படி சூழ்னோடனே ஒரு கும்பல் சாயணும், அந்த மாதிரி தான் பண்ண முடியுது.
ஆமாம்.
இங்கே கொடுக்கக்கூடிய பாடங்கள் எல்லாமே வந்து கற்பனையே கிடையாது. கற்பனையான வாழ்க்கையிலேருந்தே நம்மளை காப்பாற்றி கரை சேர்க்கறதுக்கு தான் பாடம் தரோம். அந்த பாடத்தை பண்ணுறவங்களுக்கு கற்பனை வரவே கூடாது. என்ன நடந்ததோ அதை உள்ளதை உள்ளபடி நம்ம அனுபவிக்க கற்றுக்கணும். அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன். நாம் வந்து வெறும் மண். இந்த மண் காலத்துக்கு அழிக்காமல் இருக்கணும்னா அதை சூடு பண்ணணும். அந்த சூடை தாங்கிக்கூடிய சக்தி நம்ம மனசுக்கும் இந்த உடம்புக்கும் வேணும். அப்போ பாடத்தினால ஒரு விஷயங்கள் பண்ணால், ஒரு நெருப்பை எரிச்சா நெருப்பு மட்டும் வரப்போதில்லை, அதில் புகை வரும், கறி வரும், சாம்பல் வரும், எல்லாம் வரும். அந்த மாதிரி பாடம் பண்ணால் இந்த உடம்பு அதை ஏற்றுக்காமல் ஒரு ரியாக்ஷனை நம்ம கொடுத்துக்கினே இருக்கோம். ஆனால் அதை நம்ம நம்பக்கூடாது. அதெல்லாம் பொய். உங்களுக்கு அதுதான் உண்மைன்னா பாடம் கொடுக்கும்போதே சொல்லிடுவாங்க, சாமி உன் முன்னாடி ஒரு கருப்பு உருவம் உட்காருதா பார்த்துக்கோ அப்படின்னுவாங்க. ஆ ஆமாம் சாமி பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலையே. அப்போ எதுவும் சொல்லாத ஒரு விஷயம் நமக்கு முன்னாடி வந்து நின்னால் அதெல்லாம் பொய்ன்னு நாம் தள்ளிக்கின்னு போய்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் யோகத்தில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நேதி முறை, நேதி நேதி நேதின்னுவாங்க. இது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு போனால் மட்டும்தான் உண்மையான ஒரு இடத்துக்கு நம்மளால் கொண்டு போய்க்க முடியும். அப்போது நாம் யார் கூட சண்டை போடுறோம்னா மாயைன்ற ஒரு பொருள் கூட சண்டை போடுறோம். ஆனால் அது என்ன பண்ணும், போ ராஜா அப்படின்னு போக விடாது. அது நம்ம காலை பிடிச்சி வலிச்சுக்கினே தான் இருக்கும். வலிச்சுக்கினே இருக்குதுன்னா என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்க்கும். நாம கூட பக்கத்து கூட சண்டை போட்டால் சண்டை போட்டு பார்ப்போம்.
சண்டை போட்டு நான் பண்ணுவேன்னு பண்ணுவோம். ஆனால் உன்னை பாராட்டினான்னு வச்சுங்களேன், சரி விட்டு கொடுத்துருவோம். இவன் நம்மளை பாராட்டுறானே, இவனை நம்ம ஆகா ஓகோன்றான், உன்ன மாதிரி நல்லா உலகத்தே இல்லைன்றானே, சரி விட்டு கொடுத்துருவோம், நம்ம இறங்கி வந்துடுவோம். அதைத்தான் மாயையும் பண்ணுது. நமக்கு எது பிடிக்குமோ அதையே பண்ண வைப்போம். அப்போ தான் நம்ம பார்ப்போம். நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் நமக்கு முன்னாடி வந்தால் நாம் என்ன பண்ணுவோம், உஷாராயிடுவோம். நமக்கு பிடிச்ச பொருளை காட்டி நம்மளை பாடத்துலேருந்து வெளியே கொண்டு வந்து போகிறதுக்கு தான் மாயை வருது. அப்போ பாடம் பண்ணக்கூடியவங்க இந்த உண்மையை புரிஞ்சுக்கின்னு அதில் வரக்கூடிய குருமார்கள் சொல்லாத விஷயங்கள் வந்தால் இது இல்லை இது இல்லைன்னு போய்கிட்டே இருந்தால்தான் மேல்நிலையை நம்மளால் ஈஸியாக பிடிக்க முடியும். அப்போ பாடம் பண்ணுறவங்க முதல்ல இந்த பாடம் பண்ண எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னதை அந்த பாடம் வாங்கிட்டு கொஞ்ச நாளில் குருமார்களோட உரையாடுறோம். சாமி இந்த பாடம் பண்ணுறோமே இது என்ன பண்ண போகுது என்ன அப்படின்னு குருமார்கள் உரையாடும் போது அவங்க சொல்லுவாங்க, அவங்க வழிகாட்டுவாங்க. இது எதுக்கு பண்ணுறோம்னா எதுக்காக தான் அப்படின்னு அவங்க வழிகாட்டும் போது நமக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அப்போ அந்த உறவு நமக்கு வேணும். பாடம் வாங்கிட்டு அடுத்த மாதம் வந்து பார்த்துக்கலான்னா அது நடக்காது, அதனால் பிரயோஜனமே இல்லை. அப்போ இந்த உறவாடல் இருந்தால் இந்த தொந்தரவுலாம் எதுவுமே வராது சாமி. ஏன்னு சொன்னால் நாம் கர்மாவை தாண்டி போக போகிறோம், நம்ம மனசை ஜெயிச்சு போகணும். இவ்வளோ தடையை தாண்டணும்னா சாதாரணமாக தாண்டவே முடியாது. அந்த தாண்டணும்னா நம்ம குருமார்கள் என்ற அந்த ஒரு சப்போர்ட்டு நம்ம கூடவே இருந்தால் மட்டும்தான் நமக்கு வழிகாட்டினே இருப்பாங்க. அந்த வழிகாட்டலோடு போனால் மட்டும்தான் பாடமும் கை கொடுக்கும், இந்த மாதிரி தொந்தரவுகள் எதுவும் வராமலும் இருக்கும்.
சரி, ஓகே சார். ஆத்மா.
ஆத்மானுசம்.